இனி அடுத்ததாக கும்பகர்ணன் அணி பேச வர இருக்கிறவர் எங்களுடைய மதிப்புக்கும் வணக்கத்துக்கும் உரிய மூனா பழனியப்பன் ஐயா அவர்கள். அவர்கள் ஒரு பேரறிஞருடைய புதல்வர். நம்முடைய பழ முத்தப்பன் ஐயா என்று சொல்லப்படுகிற சைவ சித்தாந்த பேரறிஞருடைய புதல்வர். பரம்பரை பரம்பரையாக கல்வி தொடர்வது என்பது ஒரு பெரிய விஷயம். அந்த கல்வி, தந்தையினுடைய கல்வியை அப்படியே உள்வாங்கி இன்றைக்கு ஒரு கல்லூரியினுடைய அதிபர் போன்ற ஒரு பெரிய இடத்திலே இருந்து மாணவர்களை வழிநடத்துகிற அவர்கள் என்னுடைய தலைமையேற்று பேச வந்தமைக்காக முதலிலே நன்றி சொல்லுகிறேன். இப்பொழுது கும்பகர்ணனுக்காக உங்கள் பேச்சை நீங்கள் ஆரம்பியுங்கள்.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தன்னுடைய பெயரிலே ஜெயத்தை கொண்டிருக்கிற ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற இலக்கிய வாணர்களே, மிகச் சிறப்பாக குழுமி இருக்கிற கம்ப அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கம். ஒரு தொடரை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். வேறுள்ள குழுவையெல்லாம் மானுடம் வென்றது அன்றே என்கிற ஒரு அற்புதமான தொடர். அரக்கர்களையும் மனிதர்களையும் குரக்கினத்தையும் ஒன்றாக கருதுகிற ராமபிரானுடைய அற்புதமான தொடர். அவன் ஒரு மானுடமாக மிளர்கிறான். இந்த தொடர் எனக்கு இரண்டு பொருள்களை இப்பொழுது தருகிறது. ஒரு பொருள், இங்கே இருந்த வேறுள்ள குழுவையெல்லாம் ஒரே குழுவாக மாற்றியிருக்கிறோம் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். அதுபோல இன்னும் ஒரு ஆச்சரியம், இங்கே இருக்கிற அத்தனை பேச்சாளர்களும் வேறு வேறு குழுவை சார்ந்தவர்கள் இங்கே ஒன்றாகியிருக்கிறார்கள். ஏனென்றால் குழு நிலையில் பட்டி மண்டபம் சென்று இன்றைக்கு வேறுள்ள குழுவையெல்லாம் ஒன்றாக்கிய மானுடம் நடுவில் உட்கார்ந்திருக்கிறது. அது ஒரு ஆச்சரியமான செய்தி. இதுதான் கம்பனடி பொடியினுடைய யார் யார் பேசப்போகிறோம் என்பது கூட ரகசியமாக வைத்திருக்கிற அந்த காலத்து நிலையை மீண்டும் கொண்டு வந்திருக்கிற ஐயா இலங்கை ஐயா அவர்களுக்கு. ஏன்னா எனக்கு அவர் சொந்தக்காரர், கும்பகர்ணன் எந்த நாட்டுக்காரன் தெரியும், அதனால எனக்கு ரொம்ப வசதி. எங்க வீட்டுக்காரங்க எங்க நாட்டுக்காரங்க விட்டு கொடுக்கவே முடியாது. ஒரு தொடர் உண்டு, வெந்ததை தின்று விதி வந்து சாபவன் மனிதன். கும்பகர்ணனுக்கு அப்படியே பொருத்தலாம். வெந்ததை தின்று விதி வருகிறது என்று, விதி பிடர் பிடித்து தள்ளுகிறது என்று தெரிந்த பின்னும் அதை எதிர்கொண்ட மனிதன் அவன்தான். அதுலேயும் வெந்ததை தின்றுன்னா என்ன அர்த்தம்? நம்ம சரவணன் அவர்கள் சொன்னது போல குடிப்பான் தூங்குவான் அவன்தான் மனிதன்னாரு. எனக்கு அப்படியே பொருந்தும். குடிப்பான் தூங்குவான்ங்கிறது எனக்கு பொருந்தும். ஆனால் அந்த தூக்கத்திலும் விழித்த பிறகு அவனுடைய செயல்பாடு இருக்கிறதே இன்னும் சிறப்பு. இதிலும் இன்னொரு செய்தி,
சின்ன திரு ஒரு சின்ன திருத்தம், எனக்கு பொருத்தம்னு சொல்லாதீங்க, உங்களை தப்பா நினைச்சிருவாங்க, உங்க பாத்திரத்துக்கு பொருத்தம்னு சொல்லுங்க.
இன்னும் அருமை, மிகச்சிறப்பாக ஐயா அவர்களுடைய முன்னுரை குறிப்பிட்டார்கள். இரண்டு திருவடிகளை பற்றி குறிப்பிட்டார்கள். இந்த மேடை திருவடிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு மேலே ஏறுகிற மேடை மரபு, வேற எங்கும் இல்லாத பெருமை. எங்கள் தமிழ்நாட்டினுடைய பெரிய திருவடியையும் சிறிய திருவடியையும் நீங்கள் கொண்டு போய் இலங்கை கருவறையில் வைத்திருக்கிறீர்கள். பெரிய திருவடி கம்பனடி பொடி, சிறிய திருவடி ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அந்த இரண்டு திருவடிகளும் ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாள் போனது போல இலங்கைக்கு போயிருக்கிற வாய்ப்பு. அத்தகைய ஒரு தியாக உணர்வும் அன்பும் பாசமும் என்று சொன்னால் அது நிச்சயமாக கும்பகர்ணனுக்கு மட்டும்தான் இருக்கும் என்று சொன்னால், கும்பகர்ணனுடைய பாத்திரம் மிக அருமையான பாத்திரம். எழிலரசி அம்மா அவர்கள் சொன்னார்கள், தம்பி கண்ணால் ராமனை காத்தான், ராமபிரானை தூங்காமல் காத்தவன் இலக்குவன் என்று சொன்னார்கள். தன்னையே கொடுத்து காத்தவன் கும்பகர்ணன், தன்னுடைய உயிரையே கொடுத்து காத்தவன் அந்த தம்பி கும்பகர்ணன் என்று சொன்னால், இதுதான் மானுடத்திலிருந்து இன்னும் மீண்டும் மீண்டும் எழுகிற யதார்த்த மானுடம். அவனிடத்தில் மிக அறிவான செயல்களையோ மிக உணர்வுகரமான செயல்களோ இல்லாமல் ஒரு நீண்ட நெடிய பயணத்தை கும்பகர்ணன் செய்கிறான். இன்னும் ஆச்சரியம், ஒரே ஒரு கும்பகர்ணன் வதைப்படலத்தில் நிற்கிற அந்த பாத்திரம் நம் மனதெல்லாம் நின்று கொடுக்கிற பாத்திரமாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அவன் சொல்றான், எழுப்புனாங்க, தட்டி எழுப்பணும்னு ஒரே ஒரு வார்த்தை பார்த்து சொன்னான். எவ்வளவு அழகான ஒரு மனிதனுடைய சொற்றொடர். ராவணன் எழுப்புறான், எழுப்புனா எப்படி இருப்பான்னு ஒரு யோசனை பண்ணி பாருங்க. ராவணன் நிற்பானா, கும்பகர்ணன் உட்கார்ந்திருப்பானா? இதுதான் அவர்கள் இருவருக்கும் இருக்கிற உருவ ஒற்றுமை. கும்பகர்ணன் உட்கார்ந்திருந்தா ராவணன் நிற்கிறதுக்கு சமம். அவனுக்கு சந்தனமெல்லாம் பூசுறான், எல்லாம் கொடுத்துட்டு சொல்றான். கும்பகர்ணன் கேட்கிறான், விட்டிலையோ சீதையோ இன்னும் விடலையாடா நீ கேட்கிறான். எழுந்தோன்ன கேட்டான். இன்னும் ஒரு அழகான வார்த்தை சொன்னான், பெருவெளி ராமன் தோலை வெல்லலாம் என்பது. நீ ராமனை ஜெயிக்கலான்னு நினைக்கிறல்ல, அது முடியாது. அடுத்த வரி சொல்றான் பாருங்க, கும்பகர்ணன் எவ்வளவு அழகாக சொல்லுகிறான் அண்ணனுக்கு, சீதை மேனியை புல்லலாம் என்பது போலுமால்.
சபாஷ்.
சீதை மேனியை நீ தொட்டலான்னு நினைச்சு தோத்து போனில்ல, எதுக்கு எது ஓமை? ராமனுடைய வெற்றியும் சீதையினுடைய கற்பும் இங்கே ஓமையாக ஒன்றுக்கொன்று போட்டியிடுகிற அளவில் அந்த மனிதன் புரிந்து கொண்டிருக்கிறான். அதுதானா? இன்னும் நிறைய இருக்கு அவனை பற்றி சொல்ல வேண்டுமானால். ஒரு மனிதன் தன்னுடைய மிகப்பெரிய பயன் எதிர்கொண்டு அழைக்கிறது. நான் இலங்கை ராஜ்யத்தையே தந்துடுறேன். வீடணன் காலில் வந்து விழுகிறான். வந்துரு கும்பகர்ணா, என்னோட வந்துரு. கும்பகர்ணன் சொல்லுகிறான், எவ்வளவு மிகச்சிறந்த ஒரு மனிதன், அதே நேரத்தில் ஒரு யதார்த்த மனிதனாக என்று சொல்கிறான். நீர்க்கோல வாழ்வை நச்சு நெடிதினால் வளர்த்து பின்னை போர்க்கோலம் செய்துவிட்டார்க்கு உயிர் கொடாது அங்கு போகேன்.
எவ்வளவு அருமையான அண்ணனுக்காக எனக்காக சோறு போட்டு வளர்த்த அவனை நான் விட்டு விடாது அவனோடே பயணிக்கிற, அவனோடே வாழ்கிற, அவனுக்காகவே சாகிற ஒரு பெருமைதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று சொல்லுகிற அற்புதமான தம்பியாக அவன் இருக்கிறான் என்று சொன்னால், என்ன சொல்றான், ரொம்ப அழகா சொல்றான். வீடணனும் அவனும் பேசிக்கொள்ளுகிற பேச்சில் ரொம்ப அழகான வார்த்தை, உழைவில்லா தர்மம் பூண்டது உனக்கு. வீடனா நீ தர்மத்தில் இருக்கிறாய், அது உனக்கு சரி. புலை ஒரு மரணம் எய்தல் எனக்கு இது புகழ். நான் செத்து போறதுதான்டா எனக்கு புகழ், நீ தர்மத்தோடு இருந்து வாழ் என்று சொல்லுகிற அந்த தீர்ப்பை அவனுக்கு எடுத்து கொடுத்து உடனடியாக நீ ராமனிடம் செல் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால், அந்த மனித வாழ்க்கையினுடைய அரக்கர்களாக இருந்தாலும், இன்னொன்னு சொல்லணும், அரக்கன் எங்களை சொன்னாலும் கூட எந்த காலத்திலையும் அவன் அரக்க செயல்களில் ஈடுபடாத ஒரே ஒரு அரக்கன் கும்பகர்ணன் மட்டும்தான். எந்த அரக்க செயலிலும் ஈடுபடவில்லை. எனக்கு இப்படி இருக்கிற வாழ்க்கை என்னென்னலாம் சொல்றான். ஒரு அண்ணனும் தம்பியுமாக அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையை சொல்கிறான். ஒரு மன்னனும் குடிமக்களுமாக வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லுகிறான். இறைவன் தீமை கருதினால் திருத்தலாம், தீராது ஆயின் பொறு தொழிற்கு உயிராகி. இறைவன் மன்னவன் தப்பு செய்தால் திருத்தலாம், திருத்தலைன்னா அவன் போருக்கு போய் சொன்னாலும் போகணும், அதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி மன்னனுக்கு ஒரு அருமையான குடிமகனாக வாழ்கிற ஒரு மிகச்சிறப்பான பாத்திரம் கும்பகர்ணன் என்று சொன்னால், இன்னும் அழகா அவனுடைய வருத்தம் துணிக்கிறது. எங்க அண்ணன் செத்து போய் நாங்கெல்லாம் உயிரோடு இருந்து என்ன புண்ணியம், எங்க அண்ணன் செத்து போன பிறகு அதற்கு முன்னாடி சாவுதான் எங்களுக்கு, தம்பியை இன்றி மாண்டு கிடப்பனோ தமையன் மேல் என்று அண்ணனுக்கு முன்னால் சாவதுதான். அவன் சாக போறான்னு தெரியும், நானும் சாக போறேன்னு தெரியும், சாக போவதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொன்னால் இன்னும் ஆச்சரியம். ஒரு வரி, கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கொள்வேன் என்று சொன்னான். யாரையும் கும்பிட்டெல்லாம் வாழ மாட்டேன், நீ கொடுக்கிற அரசுக்கோ யாருக்காகவும் நான் எனக்கு என்று கொள்கை இருக்கிறது என்று சொல்லுகிற அந்த மனிதனுடைய நேயத்தை பார்க்கிற போதுதான் இன்னும் ரொம்ப அழகா தத்துவ அறிஞனா பேசுறான். கடைசி பாட்டு வீடனா அவனுக்கு அனுப்பணும். ரொம்ப நமக்கெல்லாம் இன்றைக்கு கூட இந்த பாடலை நம்முடைய தனி மனிதனுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். ஆகுவது ஆகும், காலத்து அழிவது அழிந்து சிந்தி போகுவது அயலே நின்று போய் போற்றினும் போதல் தின்னும்.
போற்றினும் போ.
இருக்கிறது இருக்கும், போறது போட்டு என்று ஒரு தத்துவவாதத்தை தன்னுடைய சகோதரனோடு நிகழ்த்தி மூத்த சகோதரனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற ஒரு அற்புதமான பாத்திரம் என்று சொன்னால், ராமனை பார்த்துட்டான் கும்பகர்ணன். யாரை பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தானோ ராமனை நேருக்கு நேராக போர்க்களத்தில் பார்க்கிறான். ஒரு அருமையான பாடல் கம்பன் எழுதுகிறான். அந்த போர்க்களத்தில் ஒரு மானிடன் ஒரு தெய்வத்தை பார்க்கிற போது என்ன பரவசம் அடைவானோ அந்த பரவசத்தை எழுதுகிறான். உம்பியை முனிந்திலன், மூணு பேரும் வந்துடுறாங்க.
இலக்குவன் மீது எனக்கு கோபம் இல்லை, அவனுக்கு ஊர்தியான் தும்பியை முனிந்திலன். ராமன் நேருக்கு நேராக நிற்கிறான், எனக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை, உம்பியை உன்னுடைய தம்பி மீது எனக்கு கோபம் இல்லை, அவனுக்கு ஊர்தியாம் தும்பியை முனிந்திலன், அவனுக்கு ஊர்தியாக இருக்கிற யானை போன்று இருக்கிற அனுமனையும் நான் கோபப்படவில்லை, தம்பியை முனிந்திலன், வாலியின் தம்பியை முனிந்திலன். சுக்ரீவன் மேலே எனக்கு கோபம் வரல. ஏன்னா சுக்ரீவனுக்கு என்ன வேலைன்னா, லட்சுமணனுக்கு என்ன வேலைன்னா, அண்ணனுக்கு ஒரு படி மேலே போய் சிக்கலை உண்டாக்குறது தான் ரெண்டு பேருக்கும் வேலை. யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைய போய் மூக்கு அறிகிறதுக்கு அண்ணன் அனுமதி கொடுத்தான்னா எவ்வளவு சிரமம் பாருங்க. அதனால தான் இவ்வளவு சிக்கலும். அதுபோல சுக்ரீவன் அவன் செய்த செயல், போர்க்களத்துக்கு போய் சொன்னா மௌலியை போய் பிடுங்கிட்டு வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை. ஆனால் இங்கே அவன் சொல்லுகிறான், வாலியின் தம்பியை முனிந்திலன் சமரம் தன்னில் யான் அம்பியல் சிலையினாய் புகழன்று ஆவாய். உன்னை மட்டும்தான் நேருக்கு நேராக கோபத்தோடு தரிசிக்கிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் என்று ஒரு மனிதன் கண்டனன் வதனம் வாய் கண் கைகால் என புண்டரிகம் பூத்தது, அப்படியே தாமரை மலர் பூத்தது போல அவனுடைய கண் வதனம் எல்லாம் எனக்கு தெரிகிறது என்று ஒரு தெய்வ காட்சியை கும்பகர்ணன் தரிசித்த அற்புதமான இந்த பாடலை கம்பன் நமக்கு கற்பிக்கிறான். என்ன சொன்னா, ஒரு மனிதன் கடவுளை பார்த்தா எப்படி ஆச்சரியப்படுவான், அந்த ஆச்சரியம் இந்த பாட்டில் இருக்கிறது. ராமன் குறித்து பேசுகிறான், அழகாக பேசுகிறான், கும்பகர்ணனோடு நேரடியாக பேசுகிறான். யான் உன்னை இளையோனால் அழைத்த போதும் வந்திலை, உன்னுடைய இளையவனால் நான் அழைத்த போதும் வந்த வரவில்லை. அந்தகன் ஆணை வழி நின்றாய், குருடனாக இருக்கிற உன் அண்ணன் மீது ஆணையாக நின்றாய் என்று ராமன் அவனை பற்றி சொல்லுகிற போது கும்பகர்ணன் சொன்ன பதில் ரொம்ப அழகான பதில். மூக்கொடும் பெரும் செவி அற்ற எங்கை போல் என் முகம் காட்டி நின்று ஆற்றலன் உயிரம்மா. என்னையும் மூக்கிழந்த முகம்னு ஆக்கிறாதீங்க, ஆக்க போறீங்க, என்னுடைய தலையை கொண்டு போய் கருங்கடலில் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி சூர்பனகையினுடைய அந்த மூக்கிழந்ததற்கு காரணமான இலக்குவனுடைய செயலையும் இங்கே ஞாபகப்படுத்துகிற போது, ஒரு மனிதன், சாதாரண மனிதன், யதார்த்த உலகத்தோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்ட மிகச்சிறந்த பாத்திரம் கும்பகர்ணன் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
பெரியவர்களே, பழனியப்பன் ஐயா அவர்களுடைய வாதங்கள் மிக அருமையாக இருந்தன.